கன்னி ராசியில் நுழைகிற சூரியன் அங்கே இருந்து சனியை பார்க்கிறாரு. இதன் காரணமா ஒரு குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையை ரொம்ப பிரமாதம் பிரகாசிக்க போகுது. அந்த 3 ராசிக்காரர்கள் யார், அந்த அதிர்ஷ்டக்கார 3 ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம். பொதுவாக வேத சாஸ்திரங்களின்படி கிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளிகள்ல தன்னோட ராசியை மாத்திக்கிட்டே இருக்கும். இந்த இடப்பெயர்ச்சினால பல ராசியினரும் பல நல்ல பலன்களை பெறுவாங்க. வர்ற செப்டம்பர் 16ஆம் தேதி கிரகங்களுடைய ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லப்படுகிற சூரியன் சிம்மத்தை விட்டுட்டு கன்னியில நுழைய போறார். கன்னியில நுழைகிற சூரியன் அங்கிருந்து சனியை பார்க்கிறார். இதன் காரணமா 3 ராசியில மாற்றங்கள் நடக்க போது, நல்ல மாற்றங்கள், அதாவது வாழ்க்கையே புரட்டி போடுற அளவுக்கு நல்ல மாதிரியா ஒரு பிரகாசமான வாய்ப்புகள் வரப்போகிற ஒரு சூழல் அமையப் போகிறது. அந்த 3 ராசிக்காரர்கள், 3 அதிர்ஷ்டசாலிகள் யார் அப்படின்னு பார்த்தா, முதலில் மிதுன ராசி. மிதுனம், சனியின் மீதான சூரியனின் பார்வை இந்த ராசிக்கு சாதகமா இருக்கும். நிலுவையில் உள்ள வேலைகள் ரொம்ப சீக்கிரமா முடிவடைஞ்சிடும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த வேலைகள்லாம் சீக்கிரமா முடிவடைஞ்சு ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். வருமானம் மிக அபரிதமா உயர்ந்துகிட்டே போகும். தடைகள்லாம் உடைச்சிக்கிட்டு வர வேண்டிய வருமானம் ரொம்ப அபரிதமா உயர்ந்து உயர்ந்த நிலையில காணப்படும். நிதிநிலை மேம்பட்ட அளவுல காணப்படும். வங்கிகளில் சேமிப்பு, இரண்டாவது வருமானம் போன்றவையெல்லாம் அதிகமான அளவுக்கு போக்குவரத்து இருக்கும். பணிபுரிகிற வேலைகளிலும் அலுவலகத்திலும் எல்லா வேலையும் ரொம்ப வெற்றிகரமா அமையும். வாழ்க்கையில ஒரு பயிற்சிகரமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான ஒரு காலகட்டமா இது அமையும். இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியும் அமைதியும் காணப்படும். ஒரு நல்ல ஒரு சூழல் ஒண்ணு காணப்படும் குடும்ப வாழ்க்கையில. தொழிலதிபர்களுக்கு கேட்கவே வேணாம், நல்ல லாபம். அவங்க போட்ட முதலீடுக்கு போட்ட உழைப்புக்கு மேல நல்ல லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்குவதற்கும் உகந்த நேரம் இதுதான். அடுத்த அதிர்ஷ்டசாலி, அடுத்த அதிர்ஷ்டக்கார அந்த ராசி யாரு அப்படின்னு பார்த்தா கடகராசி. இந்த காலகட்டத்துல வேலை, வியாபாரம், தொழில் இதுலதான் நல்ல வெற்றி கிடைக்கும். வேலை பார்க்கறவங்களுக்கு அதாவது உத்தியோகஸ்தர்களுக்கு அவங்க ஆபீஸ்ல புதிய புதிய பொறுப்புகளும் இன்கிரிமெண்ட் போன்ற வருமானங்கள் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாகும். ஏதாவது கடன் ரொம்ப நாளா இருந்ததுன்னா அதை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்துல மிக அதிகமாகவே இருக்குது. இதுவரைக்கும் போட்ட கடின உழைப்புக்கு எல்லா பலன்களையும் இந்த காலகட்டத்துல வாங்குவீங்க, பாராட்டுகளோட சேர்த்து வாங்குவீங்க. இந்த நேரத்தில் நிதி நிலைமையை பார்த்தீங்கன்னா நல்ல அளவிலான நிதி நன்மை, நல்ல அளவுல நிதி நன்மை கிடைக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து எல்லாம் வரவு வந்துகிட்டே இருக்கும். பொருள் வரவு நிகழும். எப்போ விழிப்புணர்வோட அதிகம் பேசாம செயல்களில் மட்டும் ஈடுபட்டு வாங்க, எல்லாம் நன்மையே நடக்கும். அடுத்ததான் மீன ராசி. மூன்றாவது அதிர்ஷ்டக்கார அந்த ராசியை வந்து மீன ராசி. சனியின் மீதான சூரியனோட பார்வை காரணமா எதிர்பாராத நிதி நிலைகளை அடிக்கடி பெறலாம். அடிக்கடி ஏதாவது ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்துல. செப்டம்பர் 16க்கு பிறகு நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுல எளிதான வெற்றி பெறலாம். அதே மாதிரி தொழில்துறை, பணித்துறை இதிலெல்லாம் வந்து மகத்தான வெற்றியை வந்து பெறக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இங்க இருக்கு. மனம் மகிழ்ச்சிகரமாகவும் திருப்தியாகவும் இருக்கும். எப்போ போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கிற கொள்கையை வச்சிருக்கிற இவங்களுக்கு அவங்க எதிர்பாராத ஒரு வருமானம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா பெரிய வெற்றி அடையலாம். போட்ட முதலீட்டில் அதிக லாபம். எல்லாவற்றையுமே வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் 100% இருக்கிறது. வெளிநாட்டில் சென்று பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்பும் உறவுகளை உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் மிக அதிகமாக இருக்கிறது.